ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்றைய உரையில் மண்டனமிஸ்ரரை வாதத்தில் வென்று அவரை துறவரத்துக்கு மாற்றி அவரோடு சங்கரர் தன்னோடு அழைத்துச் செல்ல முற்பட்ட போது மண்டனமிஸ்ரரின் மனைவி சரசபாணி, கணவனும் மனைவியும் இரு பாதிகள் அல்லவா, அவரை வென்றதனால் பாதி கிணறை தானே தாண்டி இருக்கின்றீர்கள், நீங்கள் என்னையும் வென்றால் தானே முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும், ஆகையால் என்னோடு வாதிட்டு நீங்கள் முழு வெற்றியை பெற முடியுமா என்று பாருங்கள் என்று சொல்ல, அவரோடு வாதிட்டு வெற்றியின் விளிம்பில் வந்த சங்கரரின் நிகழ்வுகளோடு நேற்றைய உரை நாம் முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அந்த வெற்றியின் விளிம்பை சங்கரர் அடையும் போது எப்படியும் தன் கணவரை பிரியக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்ட சரசபாணி தோல்வியை பொறுத்து கொள்ள முடியாமல் தன் எல்லையை மீறினார். அருகில் இருப்பவர் கணவர் என்பதையும் எதிரே இருப்பவர் முற்றும் துறந்த முனிவர் என்பதையும் மறந்தார். கேட்கக்கூடாத கேள்வி ஒன்றை கேட்டுவிட்டார். சங்கரர் அதனை கேட்டு கூசி போனார். அந்த கேள்வியை அவர் எதிர்பார்க்கவில்லை, திகைப்புற்றார். மண்டன மிஸ்ரரோ துணுக்குற்றார். இளம் வயதிலேயே, அதிலும் 8 வயதிலேயே எந்த உணர்வும் தாக்கும் முன்னரே துறவியானவர் என்பதை தெரிந்து கொண்டு காமத்துப்பாலிலிருந்து கேள்வி ஒன்றை எழுப்பினார் சரசபாணி. உடலுறவு கொண்ட அந்த அந்தரங்க வினாவை கேட்டதும் வாதக்களத்தில் அமைதி நிலவியது. கேள்வி எழுப்பிய சரசவாணி தலைகுனிந்து கொண்டார். யாரையும் ஏறிட்டு பார்க்கும் துணிவு அப்போதுக்கு அவரிடம் இல்லை. சங்கரர் இந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டால் உண்மை துறவி ஆகார் என்ற அவப்பெயர் வந்துவிட்டோம். பதில் சொல்லிவிட்டாலோ தோற்றதாக அர்த்தம். பின்னர் இல்லறத்துக்கு புக நேரிடும். என்ன செய்வார்? நன்றாக கேள்விப்பொறிக்குள் அகப்பட்டு கொண்டார் சங்கரர். கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டது மூலம் வெற்றி பெற நினைத்த தன் அற்ப அறிவை எண்ணி வருந்திய சரசவாணி, தங்களுக்கு ஒரு மாதம் அவகாசம் தருகின்றேன், அப்போது விடையை தெரிந்து கொள் சொன்னால் போதும் நீங்கள் என்றார். வாணியின் மொழிகள் அவரது பிரச்சனையை தற்காலிகமாக ஒத்திவைத்தன. சங்கரர் மற்ற சீடர்களோடு புறப்பட்டு விட்டார். மனதில் பிரச்சனைகள் இருந்தால் துறவிகளும் அவற்றுக்கு விலக்கல்ல அல்லவா? கிராமம், ஊர், நகரம் போன்ற மனித சஞ்சாரம் உள்ள பகுதிகளை எல்லாம் விட்டுவிட்டு மனதிற்கு இடம் தரும் ஒரு காட்டுப் பகுதிக்குள் நுழைந்தார். காட்டுக்குள் நுழைந்த சங்கரர் வேட்டையாட வந்த ராஜகலை மிகுந்த அரசன் ஒருவன் ஒரு மரத்தடியில் இறந்து கிடப்பதை கண்டார். அவன் அப்போதுதான் சில நாழிகைகளுக்கு முன்னால் இருந்திருக்க வேண்டும்.
பத்மபாதரை அழைத்தார். சரசவாணியின் கேள்விக்கு பதிலறிந்து கொள்ளும் ஒரு பொன்னான சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டது. அதோ கிடக்கின்றானே, அவன் ஒரு அரசன். வேட்டையாட வந்த இடத்தில் வழி தவறி இங்கே வந்திருக்கின்றான். யாருமற்ற இந்த இடத்தில் இவன் உயிர் போய்விட்டது. இவன் தேகத்தில் நான் நுழைந்தால் அரச வாழ்வு கிட்டும். அதன் மூலம் இவனது தேகத்தின் இன்ப ரகசியத்தை உணர்ந்து கொள்வேன். அதன் பின்னால் சரசவாணி கேட்ட கேள்விக்கு விடை தெரியும். அப்போது சரசவாணியை வெல்வேன் என்று உறுதியாக சொன்னார். உடல் வேறு ஆன்மா வேறு என்று உணர்ந்த சங்கரர் அந்த அமருகன் உடலில் புகத் தீர்மானித்தார். ஆம், இறந்து கிடந்த அரசன் பெயர் அமருகன் என்பதாம். சித்தம் போக்கு சிவன் போக்கு என்று கூறி பலவாகும் உலகத்தின் சிவன் சித்தப்படி சிவனே நடப்பதை யாரால் தடுக்க முடியும்? திரும்பி வரும் வரை தம் உடலை கவனமாக பார்த்துக் கொள்ளும்படி கூறிய சங்கரர் தம் கால்கட்டை விரலிலிருந்து பிராணனை மேல் வாங்கி வெளியே வர செய்து அதனை அமருகன் உடலில் புகச் செய்தார். அதாவது அமருகனின் உடலில் சங்கரரின் உயிர் பிரவேசித்தது. இதனை பரகாய பிரவேசம் என்பார்கள். பரகாய பிரவேசம் என்பது கூடுவிட்டு கூடுபாய்தலாகும். அதன் பின் சீடர்கள் சங்கரர் உடலை ஒரு குகையில் வைத்து மிகுந்த கவனத்தோடு பாதுகாத்தார்கள். அரண்மனைக்கு புறப்பட்டான் சங்கர அமருக மன்னன். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர.